1,86,000க்கு மேல முள்ளிவாய்க்கால்ல கொலை செஞ்சிருக்கிறீங்க. அது ஒரு இனப்படுகொலை. ஜூஎனுக்கு முன்னால நின்று நான் உங்களுக்கு சொல்றேன், வரமாட்டா நான் ஸ்ரீலங்காவுக்கு வாரம் சுடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்திருக்கிறேன். முக்கியமான பிரச்சனை வந்து என்னன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கியமா எனக்கு வந்து இலங்கையில நடக்கிற அநியாயங்கள் 25 வழக்கு இது வரைக்கும் போட்டிருக்கணும். வேணுமென்று இடிச்சு அரெஸ்ட் பண்ணி டிராபிக் வயலன்ஸுக்காண்டி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும். சகல விடயம் சம்பந்தமாகவும் இப்பதான் மீட்டிங் முடிஞ்சு வாரேன். யூஎன்ல ஃபுல் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. எவிடன்சஸ் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கணும். சகல எவிடன்ஸ் கொடுத்துருக்கிறேன். ஃபுல்லா டீட்டெயிலாக கொண்டு வந்து நான் யூஎன்ல கொடுத்துட்டேன். அதே நேரம் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை, பாராளுமன்றத்துக்கு வெளியில என்னுடைய செக்யூரிட்டி எடுத்தது. அதே நேரம் அதாவது வந்து இந்த பாதுகாப்பு இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறது. அதோட எனக்கு வர த்ரெட் கோல்ஸ், கொலை செய்வேன் அது என்று வர த்ரெட் கோல்ஸ் சகல தொடர்பான ஃபுல் எவிடன்ஸ் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மினக்கட்டு மாதக்கணக்காக எடுத்து ஃபுல் எவிடன்ஸ் கொண்டு வந்து யூஎன்ல கொடுத்துருக்கிறேன். யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருக்கிற ஆணையாளரோட காட்சி அவரோட நேரடியாக காட்சி இது கொடுக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு பிரச்சனையா இருக்கும் நினைக்கிறேன் அரசாங்கத்துக்கு. என்னுடைய சொந்த அப்பாவை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி வந்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டார். எல்லாரும் எனக்கு சொல்லுவீங்க, நான் வந்து அப்பா பற்றி கதைக்கிறீங்கள, அப்பா பற்றி யோசிக்கிறீங்களே என்று. அந்த வலி எனக்கு இருக்கு, அவங்களுக்கு சொன்னா விளங்காது. ஜூஎனுக்கு வந்து என்னுடைய சொந்த அப்பாவினுடைய கடத்தல் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசின் படைகளுக்கு எதிராக 5 மணித்தியாலங்களுக்கு மேலே நான் முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கிறேன். எனக்கு பயம் இல்லை. எனக்கு நீங்கள் அங்கே வந்து என்ன சுட்டாலும் சரி, என்ன கொலை செஞ்சாலும் சரி, வெட்டி புதைச்சாலும் சரி, என்னைய மாதிரி எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் தங்களோட அப்பாக்களையும் அம்மாக்களையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் பரவாயில்லை, என்னதான் எனக்கு அடித்தாலும் பரவாயில்லை, நான் இன்றைக்கு வந்து யூஎன்ல வந்து என்னுடைய அப்பாவுக்கு நடந்த அநியாயம் சம்பந்தமாக 5 மணித்தியாலத்துக்கு மேலே இப்போ யூஎன்ல தான் நிற்கிறேன், கதைச்சிருக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து இங்கே உண்மையை கதைக்கல. உங்களை வித்து தான் இந்த இவ்வளோ நேரம் சாப்பிட்டவ. இங்கே வைக்க இப்போ பிரச்சனையா இருக்கு. ராமநாதன் அர்ச்சுனா வந்து நிற்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்போ யூஎனுக்குள்ளதான் நிற்கிறேன். என்னுடைய அப்பாவினுடைய நீதியை நான் யார் என்ன குத்தி முறிச்சு கொலை செஞ்சாலும் என்னுடைய அப்பாக்கான நீதியை நான் தேடுவேன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025 அக்டோபர் 7ஆம் தேதி யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்திருக்கிறேன்.
முக்கியமான பிரச்சனை வந்து என்னன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கியமா எனக்கு வந்து இலங்கையில நடக்கிற அநியாயங்கள் 25 வழக்கு இது வரைக்கும் போட்டிருக்கணும். வேணுமெண்டு பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி டிராபிக் வயலன்ஸுக்காண்டி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும். சகல விடயம் சம்பந்தமாகவும் இப்பதான் மீட்டிங் முடிஞ்சு வாரன்.
然后在这儿本来是他
யூஎன்ல full complaint பண்ணப்பட்டிருக்கிறது.
就 是
Evidences எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கணும்.
你 刚 才你在他来之 前，你把 40 拍好，我都拍完了，然 后就因为你把他 的
சகல எவிடன்ஸும் கொடுத்துருக்கிறேன். ஃபுல்லா டீட்டெயிலாக கொண்டு வந்து நான் யூஎன்ல கொடுத்துட்டேன். அதே நேரம் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை, பாராளுமன்றத்துக்கு வெளியில என்னுடைய செக்யூரிட்டி எடுத்தது, அதே நேரம் அதாவது வந்து இந்த பாதுகாப்பு இல்லாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வச்சிருக்கிறது, அதோட எனக்கு வர த்ரெட் கோல்ஸ், கொலை செய்வேன் அது என்று வர த்ரெட் கோல்ஸ், சகல தொடர்பான ஃபுல் எவிடன்ஸ் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மினக்கட்டு மாதக்கணக்காக எடுத்து ஃபுல் எவிடன்ஸ் கொண்டு வந்து யூஎன்ல கொடுத்துருக்கிறேன். யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருக்கிற ஆணையாளரோட கதைச்சு அவரோட நேரடியாக கதைச்சு இது கொடுக்கப்பட்டிருக்கு.
拍那 回
நான் நினைக்கிறேன் இது ஒரு பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன் அரசாங்கத்துக்கு.
不是123 结束了，
நான் அதை சிங்களத்திலையும் சொல்றேன். Good morning, Doctor Ramanathan Archuna, Member of Parliament from Sri Lanka.
哎，1 秒钟以后呢就开始动
අද මං ආවා මේ යුනයිටඩ් නේෂන් එකට. මෙච්චර දවසක් අපි NPP ආණ්ඩුවක් අපිට ඇති වෙන්න කරදර කරා. මාව නඩුව 25 මං ඩොක්ටර් වෙලා එනකොට කවදාවත් එක නඩුවක්වත් මන්ට තිබ්බේ නෑ. හැබැයි නඩුව 25 දාලා තිබ්බා අද වෙනකන්. බොරුවට පොලිසියටත් කතා කරා කියලා මගේ ආරක්ෂාවත් අයින් කරලා, මගේ මේ ප්‍රොටෝකෝලුත් අයින් කරලා, ආරක්ෂාව නැති කරලා, ඊට පස්සේ දැන් මාව මිනිමරනවා කියලා බයත් කරනවා. ඒ නිසා මං UN එකට, United Nation UN එකට ආවිලා Human Rights Commission එකෙන් කම්ප්ලේන් එකක් කරා. තව සතියක් එනකොට මේ කම්ප්ලේන්ට්ස් ටික මේ ඕකේ. තව සතියක එනකොට මේකෙන් ඉන්ක්වයරි එකක් පටන් ගන්නවා කියලා කිව්වා. මං හිතන්නේ ඉස්සරහට ආණ්ඩුවට මේක කරන්න වෙන්නේ නැහැ. ඔයගොල්ලන්ට මම ඔළුව කැක්කුම, හැබැයි ඔළුව නෙවෙයි දැන් බඩත් කැක්කුම වෙලා ඇති. Good morning, this is Dr. Ramanathan Archuna. I'm a member of Parliament from Sri Lanka, speaking for the minority people of Tamils of Sri Lanka. Today I came to the United Nations to give an complaint regarding the NPP's government's purposeful threatening.
所以记得下 次 要123。
Especially I'm a member of parliament representing the Tamil people of the North who have been suffering for 76 years. So I have decided to come to United Nations and give a complaint here regarding the issues that we are underfacing. We have gone up to a genocide. So I spoke about the genocide. I spoke about militarization of the North Province and taking public, what do you call the public lands and everything for militarization. Especially you can see Bimal Rathnayaka's response for my parliamentary question. So this will be taken up in the United Nations very soon, and they will face the consequences. I am not betraying my country. I am speaking for my people. Thank you. இன்றைக்கு 2025 October 7 இப்போ ஒரு 4 ஹவர்ஸ், 4 ஹவர்ஸும் இல்லை, 4 ஹவர்ஸ் தாண்டி அப்போதை போட்டு லைவ் பிறகு என்னுடைய சொந்த அப்பாவை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி வந்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டார். எல்லாரும் எனக்கு சொல்லுவீங்க, நான் வந்து அப்பா பற்றி கதைக்கிறீங்கள, அப்பா பற்றி யோசிக்கிறீங்களேன்று. அந்த வலி எனக்கு இருக்குது, அவங்களுக்கு சொன்னால் விளங்காது. ஸோ யூஎனுக்கு வந்து என்னுடைய சொந்த அப்பாவினுடைய கடத்தல் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசின் படைகளுக்கு எதிராக 5 மணித்தியாலங்களுக்கு மேலே நான் முறைப்பாடு ஒன்றை கொடுத்துருக்கிறேன். எனக்கு பயம் இல்லை. எனக்கு நீங்கள் அங்கே வந்து என்ன சுட்டாலும் சரி, என்ன கொலை செஞ்சாலும் சரி, வெட்டி புதைச்சாலும் சரி, என்னைய மாதிரி எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் தங்களோட அப்பாக்களையும் அம்மாக்களையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் பரவாயில்லை, என்னதான் எனக்கு அடித்தாலும் பரவாயில்லை, நான் இன்றைக்கு வந்து யூஎன்ல வந்து என்னுடைய அப்பாவுக்கு நடந்த அநியாயம் சம்பந்தமாக 5 மணித்தியாலத்துக்கு மேலே இப்போவும் யூஎன்ல தான் நிற்கிறேன், கதைச்சிருக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து இங்கே உண்மையாக கதைக்கல. உங்களை வித்து தான் இந்த இவ்வளோ நேரம் சாப்பிட்டவ. இங்கே வைக்க இப்போ பிரச்சனையாக இருக்குது. ராமநாதன் அர்ச்சுனா வந்து நிற்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ யூஎனுக்குள்ளே தான் நிற்கிறேன். என்னுடைய அப்பாவினுடைய நீதியை நான் யார் என்ன குத்தி முறித்து கொலை செஞ்சாலும் என்னுடைய அப்பாக்கான நீதியை நான் தேடுவேன். அந்த நீதியில 1,86,000க்கு மேலே முள்ளிவாய்க்காலில் கொலை செஞ்சிருக்கிறீங்க. அது ஒரு இனப்படுகொலை. யூஎனுக்கு முன்னால நின்று நான் உங்களுக்கு சொல்றேன், வேணுமாட்டா நான் ஸ்ரீலங்காவுக்கு வாரம் சுடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. எஸ், யூஎனுக்கு முன்னால என்று நான் சொல்றேன், அது ஒரு இனப்படுகொலை. முள்ளிவாய்க்காலில் நடந்தது ஒரு இனப்படுகொலை. எங்களுடைய இனம் வந்து அழிக்கப்பட்டது முள்ளிவாய்க்காலில். அதுல அந்த விக்டிம்ல எந்த அப்பா ஒரு ஆள், இண்ட வரைக்கும் அப்பாவை தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்க செய்யலாம், நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செய்வோம். சும்மா அவன்கிட்ட போறான் இவன்கிட்ட போறான்னு அவனோட டீல் இவனோட டீல் என்று அடிக்கிறது ராமனா நச்சுனா இல்லை. அரசியலை புரிஞ்சு கொள்ளாம விளங்காம கத்தக்கூடாது நீங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு விளங்கப்படுத்த இயலாது. எல்லா அரசியலையும் ஓப்பனாக பொதுவாக பொது வழியில் சொல்லவும் இயலாது. சொல்ல வைக்கணுமென்றதுக்கான தான் சில போஸ்டுகளும் போடுறீங்க. நாங்கள் இனத்தின் கோடாலி காம்பு இல்லை, நாங்கள் இனத்துக்காக செத்தவன்ற பிள்ளை. என்னுடைய அப்பாவினுடைய நீதியை கேட்டு யூஎன் வரைக்கும் வந்திருக்கிறேன். அது என்ன கப்பாண்ட அப்பாவுக்கு மட்டும் இல்லை, இந்த சகல முள்ளிவாய்க்கால் போர்லையும் 2009 கொலை செய்யப்பட்ட இன சுத்திகரிப்பினுடைய சகல பேற்ற ஆன்மாவும் இன்றைக்கு சாந்தி அடையும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த பொலிட்டிக்ஸ் முக்கியம் இல்லை. குளர்றாக்கள் குளரலாம், கத்துறாக்கள் குளரலாம். என்னுடைய அப்பாவுக்கு என்ன நடந்ததுன்றதை யூஎன் சொல்லும் வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் இந்த படியேறுவேன். நன்றி, வணக்கம். This is doctor Raman Archuna.